அனைவருக்கும் வணக்கம். Guna real estate and ப்ராப்பர்ட்டியில் நம்ம பார்க்க போகிற லேண்ட் எங்கே அமைந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி மெயின் ரோடு பைபாஸிலேருந்து மேற்கு சைடு ஒரு பத்து பத்து நிமிஷம் ட்ராவல் பண்ணோம்னா லேண்ட் ரீச் ஆயிடலாமுங்க. லேண்டானது பார்த்தீங்கன்னா கட் ரோட்லேருந்து ஒரு நூற்றம்பது மீட்ரு நேர் மண் தடமுங்க. உள்ளே போனதுமே நேராக உள்ள மண் தடத்தில் உள்ளே போனதுமே லேண்டு அமைந்திருக்குதுங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கராங்க. இந்த ரெண்டு ஏக்கர் பாருங்கள், இதை ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. வீட்டை ஒட்டி அப்படியே உங்களுக்கு வருமுங்க. நல்லா எல்லாமே பராமரிப்போடு வச்சுக்கிறாங்க. எல்லாமே நாட்டு மரங்க. அளவான வயசு மரம், ஒரு பதினஞ்சு வயசு இருபது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நாட்டு மரமுங்க. எல்லாமே எடப்புள்ளையும் போட்டுக்கிறாங்க. பாடு வசதிக்கு எல்லாமே எடப்புள்ளையும் போட்டுக்கிறாங்க. இந்த லேண்டுக்குன்னு தனியாக பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸோடு உங்களுக்கு வந்துடுதுங்க. ரெண்டு ஏக்கருக்கு தனி கிணறு சர்வீஸோடையே உங்களுக்கு இந்த லேண்டு அமைந்திருக்குதுங்க. இதாங்க மண் தடம். நேர் உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு லேண்டில் நேராக வந்துடுறோம். எல்லாம் அளவான வயசு நாட்டு மரம், நல்லா பராமரிப்போடு வச்சுக்கிறாங்க. மண் பார்த்திங்கன்னா நல்லா செம்மண் பூமி. பூமி சுற்றிலும் பென்சிங் வசதியோடு இருக்குதுங்க. ஃப்ரண்டில் மட்டும் நம்ம பென்சிங் வசதி போடுற மாதிரி இருக்குமுங்க. ஒரு கிணறு ஒரு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸோடு ரெண்டு ஏக்கரமும் உங்களுக்கு வந்துடுதுங்க. இந்த இதை கிணறு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அளவு அளவான கிணறுங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா மேலாலேயே இருக்கும். நல்லா வாட்டர் சோர்ஸ் நிறைந்த பகுதியில் இந்த லேண்டு அமைந்திருக்கு. தண்ணி கிணறும் அமைந்திருக்குதுங்க. அருமையான கிணறு, நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க பாருங்கள். வாட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எல்லாமே வாழை சுற்றி வாழை ஊடு பயிராக வாழையும் வச்சுருக்கிறாங்க. நம்ம வேணுனாலும் ஜாதிக்காய், கொக்கோ, பாக்கு இந்த மாதிரி கூட நம்ம எடை வா இடையில ஊடு பயிர் வைக்கலாம். நல்லா அளவான ரெண்டு ஏக்கராவில் தனி கிணறு சர்வீஸோடு உங்களுக்கு வந்துடுது. நல்ல காப்பும் இருக்குது. நல்ல பராமரிப்போடும் வச்சுருக்கிறாங்க. இந்த லேண்டுக்கு பார்ட்டி சொல்லும் விலை பார்த்தீங்கன்னா பெர் ஏக்கரை வந்து எண்பது லட்ச ரூபா சொல்லும் விலைங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கரா ஒரு லட்ச ஒரு கோடியே அறுபது லட்ச ரூபா கேட்குறாரு. நம்ம இந்த லேண்டு பிடிச்சிருந்தா இதுலேருந்து நம்ம உட்கார்ந்து குறைச்சி பேசிக்கலாமுங்க. உடனடி கிரையமாக இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். ரெண்டு ஏக்கரா தனி கிணறு சர்வீஸோடு, அதுவும் கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலிங்லேயே அந்த லேண்டு அமைந்திருக்குது. அருமையான லேண்டு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கோயில், ஊர் எல்லாமே ஒட்டுன பூமியாக இருக்குது. நல்லா டெவலப்மெண்ட் ஏரியா ஆகக்கூடிய ஏரியாவில் அந்த லேண்டு அமைந்திருக்குது. இதே போல் எங்கிட்ட நிறைய லேண்டு ரெண்டு ஏக்கரா, ஒன்றரை ஏக்கரா, ஒரு கோடி பட்ஜெட்டில் ரெண்டு ஏக்கரா, மூணு ஏக்கரா லேண்டெல்லாம் நிறைய ஐட்டம் எங்கிட்ட கைவசம் இருக்குதுங்க. உங்களுக்கு
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து தரோமுங்க. எங்கள் சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க, யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, பெல் பட்டன் ஐக்கனை கிளிக் பண்ணுவீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வருங்க. நன்றி, வணக்கம்.